வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு புதிய ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போ நீங்கள் பங்கு சந்தைக்கு புதுசாக வந்திருக்கீங்க. இப்போ நிறைய பேருக்கு என்னோட கேட்குற கேள்வி என்னென்னா, பங்கு சந்தைக்கு வரும் வந்தோடனே அவங்க என்ன கேட்குறாங்க, முக்கிய முதல் கேள்வி அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளவு வந்து பங்கு வாங்கிறதுக்கு எவ்வளவு பணம் தேவை, நான் வந்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களால் நீங்கள் ஒரு மாத சம்பளம் வாங்குறவங்க ஒருத்தவங்க இருந்தீங்கன்னா, அல்லது தினந்தோறும் உங்களுக்கு பணம் வருதுன்னா, உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளவு சேமிக்க முடியும்னு பாருங்கள். அல்லது ஒரு மாதத்திற்கு எனக்கு எவ்வளவு தொகை சேமிக்க முடியும்னு நீங்கள் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு தேவையான தொகை. லட்சக்கணக்காகவோ அல்லது வந்து ஆயிரக்கணக்காகவோ இந்த பணம்லாம் தேவையில்லை. சாதாரணமாக உங்கள்கிட்ட ஒரு மாதத்துக்கு உங்களால் ஐம்பது ரூபா சேமிக்க முடிஞ்சால், இந்த சவுத் இந்தியன் பேங்க் பார்த்தீங்கன்னா இது ஒரு வளர்ந்து வர்ற ஒரு நிறுவனம், அந்த பேங்க் இது. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு இதை வாங்கலாம் ஒரு ஷேரு. அதே மாதிரி எஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா இருபத்தெட்டு ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிகளை நீங்கள் முதலீட தொடங்கலாம். சில பேர் அடுத்தது என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு நான் வந்து கணக்கை போய் எங்கே தொடங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கணக்கை தொடங்குறதுக்கு நிறைய வந்து டிஸ்கவுண்ட் புரோக்கர்னு சொல்கிற ஆன்லைனில் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து ஜீரோதாவில் வச்சுருக்கேன். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு அந்த இதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் புதுசாக கணக்கு தொடங்காதவங்க தொடங்கிக்கலாம். அதனால் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. நீங்கள் ஆன்லைனில் போய் ஜீரோதா ஆன்லைன் போட்டிங்கனாலும் வரும், அதையும் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க அந்த மாதிரி எதுவும் செய்கிறதில்ல. அந்த கணக்கை தொடங்கும்போது நான் ஏன் அந்த கணக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, அதில் ஷேர் வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு கமிஷன் கிடையாது. விற்றாலும் வாங்கினாலும் அது கமிஷன் கிடையாது. ஆனால் intraday பண்ணால் அது வந்து கமிஷன் எடுப்பாங்க. இப்போ நம்ம ஒரு லாங் டேர்மாக நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது ரொம்ப எளிமையாக இருக்கும். கைத்தொலைபேசியிலேயே பயன்படுத்திக்கலாம். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி ஒரு கணக்கை தொடங்கலாம். அடுத்தது எல்லோரும் கேட்குறது வந்து எப்படின்னா, நான் எவ்வளோ நாளுக்கு அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஷேரை வாங்கி வச்சுருக்கணும் அப்படின்னு. இந்த முதலீட்டு காலங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமானது. அதாவது பங்கு வர்த்தகம்னு சொல்லி சொல்லி நம்ம எல்லாரும் பழகுனதுனால அது ஒரு வியாபாரமாகவே ஆகிப்போச்சு. உண்மையிலேயே அது பங்கு வர்த்தகம் வந்து பங்கு வர்த்தகமே அல்ல. ஒரு கம்பெனியில் ஒருத்தர் ஒரு ஷேர் வச்சுருக்காரு, அவர் அதை பங்குதாரராக இருக்கார். அவர் அதை பங்கை விட்டு விலகும்போது அதை வேற ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறாரு. அப்படி தொடங்கினது தான் பங்கு வர்த்தகம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு நம்ம ஒரு கம்பெனியில் வச்சுருக்கோம். இப்போ நான் சொன்னேன், சவுத் இந்தியன் பேங்க்கில் நான் ஒரு ஷேர் வச்சுருக்கேன். எனக்கு அந்த ஷேர் வந்து எனக்கு பணம் தேவைப்படுது, நான் விற்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் என்னுடைய பார்ட்னர்ஷிப் அது, நான் அங்கே பங்கு வச்சுருக்கிறத வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்குறேன். நீங்கள் அதை என்னுடைய அவர் என்கிட்ட பணம் கொடுக்குறாரு, நான் அந்த பங்கை மாற்றி அவர்கிட்ட கொடுத்துட்றேன். இவ்வளோ தான், இதுதான். ஆனால் இதை நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி வாங்கிட்டு உடனே நாளைக்கே அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவுல வாங்கி அது ஏறாமல் நம்ம வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். உண்மையிலேயே இந்த முதலீட்டு காலம்ங்கிறது நம்ம ஒரு குறிப்பிட்ட நீண்ட கால முதலீடுகளாக வச்சுருந்தா தான் அதிக அளவில் இதில் பயன்பெற முடியும். அதில் வந்து இப்போ நான் இந்த மாதம் என்கிட்ட பத்தாயிரம் இருக்குது, நான் எனக்கு அடுத்த மாதம் அந்த பணம் தேவைப்படும், நான் இப்போ இதில் போடலாமா வருமா அப்படின்னா அதெல்லாம் கேரண்டி கிடையாது. ஸோ அது வந்து அதிகமாகவும் போகலாம், இல்லை போட்ட பணத்தோட குறைவாக போகலாம், அல்லது அப்படியே இருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து கேரண்டி சொல்ல முடியாது. ஆனால் நம்ம பார்த்து முதலீடு செய்கிற கம்பெனிகளுடைய பணம் வந்து எப்படி வளருது அப்படிங்கிறத அடுத்ததில் பார்ப்போம். இப்போ வந்து முக்கியமாக என்ன அப்படின்னா ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பார்க்க போகிறோம். இந்த கேஸ் ஸ்டடியில் ஐடிசின்னு ஒரு கம்பெனி இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த ஐடிசி வந்து ஆரம்பத்து காலத்தில் ஒரு ஒரு இருபது வருடம் நம்ம வந்து ஒரு தொகையை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்துருக்கோம் அப்படின்னு ஒரு நம்ம ஒரு இது அசம்ஷன் பண்ணிப்போம். பண்ணதுக்கப்புறம் அது எப்படி வளர்ந்துருக்கு அல்லது எப்படி வளருது, இப்போ என்னென்ன பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஐடிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நானூற்றி முப்பத்தாறு ரூபா விலை விற்றுக்கிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இதோட விலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இருபது வருஷத்துக்கு பின்னால் போவோம். ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் முப்பது ரூபா விற்றுருக்கு. பிப்ரவரி மார்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு தேர்ட்டி அந்த தேர்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் தான் விற்றுக்கிட்டு இருந்திருக்கு. நம்ம ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி ருபீஸ் வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கூட வச்சுக்கலாம், கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் போய் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதா நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஐடிசி ஷேரை ரெண்டாயிரத்தி அஞ்சில் நம்ம நான் வந்து முப்பது ரூபா ஆவரேஜாக இருக்குது, நான் நாற்பது ரூபா வச்சுருக்கேன். நூறு ஷேர் வாங்குகிறோம். நூறு ஷேர் வந்து ஒரு ஷேர் நாற்பது ரூபா, அப்போ நாலாயிரரூவா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம் ரெண்டாயிரத்தி அஞ்சில். ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாலாயிரரூவாங்கிறது ஒரு பெரிய தொகையே இல்லை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபேஸ் வேல்யூ டென் அப்படிங்கிறத என்ன பண்ணாங்கன்னா ஒன்றா குறைச்சாங்க. அப்போ பத்து ரூபா வேல்யூ உள்ள ஒரு ஷேர் வந்து ஒரு ரூபாயாக மாறும். அப்போ உங்களுடைய நம்பர் ஆஃப் ஷேரோட எண்ணிக்கை ஆயிரமாக மாறி இருக்கும். விலை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுவும் குறையும், நாலு ரூபாயாக மாறி இருக்கும். ஸோ இப்போ வந்து அதோட ஷேர் வந்து அது வேல்யூ வந்து நாலாயிரம் தான் இருக்கும். அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஷேர் உங்களுக்கு போனஸ் அப்படின்னு சொன்னாங்க. நம்மள்கிட்ட ஆயிரம் இருக்குது, அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க ஐநூறு போனஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ மொத்தம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் எண்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஷேர் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஐந்து வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி பத்தில் one is to one share கொடுத்தாங்க. அதாவது உங்கள்கிட்ட ஒன் ஒரு ஷேர் இருந்துச்சுன்னா அவங்க ஒரு ஷேர் வந்து போனஸ் கொடுத்தாங்க. அப்போ நம்மள்ட்ட ஆயிரத்தி ஐநூறு இருக்குது, நம்ம இப்போ நூறு இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ மூவாயிரம் ஷேர் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா டூ is to ஒன்று கொடுத்தாங்க. அதாவது ரெண்டு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் ஃப்ரீ அப்படின்னு. அப்போ அதனால ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிடைக்கும். மொத்தம் உங்கள்கிட்ட இப்போ நாலாயிரத்தி ஐநூறு ஷேர் இருக்குது. இப்போ இன்றைக்கி உள்ள விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. இன்னையுடைய மார்க்கெட் வேல்யூ உங்கள்கிட்ட இருந்த இருக்கிற ஷேருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் இதோட வேல்யூ.
நீங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாலாயிரம் போட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் இதில் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்னு ஒரு சினாரியோ வச்சுருந்தீங்கன்னா இது இவ்வளவு இருக்குது. இப்போ இதே மாதிரி நான் போடுற கம்பெனி எல்லாமே இந்த மாதிரி தான் வளருமானா இல்லை. சில கம்பெனிகள் வந்து உதாரணத்துக்கு ரிலையன்ஸ் கேபிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இரநூத்தி அறுபது இரநூத்தி எண்பதெல்லாம் போச்சு விற்றுக்கிட்டு இருந்துச்சு. அது அப்புறமா ஒரு ரூபா அறுபது காசுக்கு போயிருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட முப்பது ரூபாய்க்கு திரும்ப வந்திருக்கு. சில கம்பெனிகள் காணாமல் போயிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பத்து கம்பெனி பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு மூணுலேருந்து நாலு கம்பெனி வரைக்கும் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற கம்பெனிகள் அந்த அதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துரும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு பயப்பட வேண்டிய தேவையில்லை. சரி, இப்போ நீங்கள் ஐ ஐடிசியை பார்த்தீங்க. இப்போ இதில் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஷேர் இருக்குது, இவ்வளவு இருக்குது. ஆனால் இதை தாண்டி இந்த கம்பெனிகள் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய லாபத்தில் டிவிடெண்டு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த டிவிடெண்டு எவ்வளோதெல்லாம் இந்த ஐடிசி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சில் முப்பத்தி ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு ஷேருக்கு. அந்த முப்பத்தி ஒரு ரூபா கொடுக்கும்போது நம்ம வாங்கின நூறு ஷேருக்கே நாலாயிரம் தான். அப்போ அன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஆறுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு அறுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பத்து ரூபா கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் நம்மள்கிட்ட இருக்கிற ஷேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஷேர் இருக்குது. அந்த ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்து பத்து ரூபா போட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா ஆச்சு. அப்போவே நம்ம போட்ட பணத்தையெல்லாம் தாண்டி நமக்கு கைக்கு வந்துருச்சு. இந்த பணத்தை வாங்கி அப்படியே நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த டிவிடெண்டு வரும்போது திரும்ப அதே ஷேரை வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி பல கோடிகள் இருக்கும் அதில். ஆனால் இப்போ நம்ம எதுவுமே இல்லாமல் நம்ம investment மட்டும் பண்ணினது மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நீண்ட கால முதலீடுகள் அல்லது வந்து நான் வந்து ஒரு எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்குது, முப்பது வயசு இருக்குது, எனக்கு ஐம்பது வயசில் தான் தேவை, அல்லது அறுபது வயசில் தான் தேவை, அல்லது பிள்ளைகளோட படிப்புக்கு தேவை, இந்த மாதிரி நீங்கள் ஒரு திட்டமிட்டு நீங்கள் நல்ல கம்பெனிகளில் முதலீடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து பல மடங்கு வளரும். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது பங்கு அந்த பங்குல முதலீடுகள் செய்கிறது தான். இதுதான் வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. ஸோ அதனால் இப்போ எல்லா கம்பெனிலையும் நான் போடுறேன், எல்லா கம்பெனிலும் வருமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில கம்பெனிகள் வந்து நம்ம போட்ட முதலீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நம்ம இந்த கம்பெனிகளெல்லாம் நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது? சில பேர் சொல்கிறாங்க அதுக்கெலாம் வந்து எக்ஸ்பர்டைஸ் வேணும், நிறைய படிச்சிருக்கணும், அல்லது எம்பிஏ படிச்சிருக்கணும், அது படிச்சிருக்கணும், ஃபைனான்சியல் பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ண முடியுமானா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு லேமன் டேர்ம்ஸில் நீங்கள் உங்கள் வீட்டில் மாதம் மாதம் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்குறீங்கன்னு பாருங்கள், அதில் என்ன பிராண்ட் இருக்குன்னு பாருங்கள், அதை நீங்கள் எவ்வளோ காலமாக பயன்படுத்திகிட்டு இருக்கீங்கன்னு பாருங்கள். இந்த பிஸ்னஸ்லாம் நிலையான பிஸ்னஸ். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கிச்சனுக்கு போனீங்கன்னா அங்கே ஆட்டா இருக்குது, ஆசீர்வாத் ஆட்டா இருக்குது, அது ஐடிசி கம்பெனியோட தான். இப்போ நம்ம அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அந்த கம்பெனி நிலையாக தான் இருக்குது. நீங்கள் டூ வீலர் ஓட்டுறீங்க, எந்த டூ வீலர் ஓட்டுறீங்கன்னு பாருங்கள், அந்த ஷேரை வாங்கலாம். நான் சமீபத்தில் சுகர் ஃப்ரீ ஒரு இது வாங்க போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியை பார்த்தேன், ஜைடஸ் ஃபார்மான்னு போட்டிருந்துச்சு. அப்போ ஒரு ஐம்பது ஷேர் அந்த கம்பெனியை வாங்கினேன். அந்த கடையில் சொன்னாங்க, இது ரொம்ப நல்ல விற்பனை ஆகுது சார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உடனே அந்த கம்பெனியை பார்த்துட்டு ஒரு ஐம்பது ஷேர் வாங்கினேன். அதையும் அறநூறுவான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களே வந்து சூஸ் பண்ணலாம். ஆக பங்குகளை வந்து தேர்ந்தெடுக்கிற முறையெல்லாம் நீங்கள் யாருடைய உதவியும் தேவையில்லை. நீங்கள் வாங்கி போட்டுட்டு அப்பப்போ மட்டும் மானிட்டர் பண்ணால் போதும். ஸோ இந்த பங்குகள்லேருந்து உங்களுக்கு பெருமளவு ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பங்கு வர்த்தகத்தை பற்றி அடிப்படையாக யாருக்கும் தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.